இப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இவர் தமிழர் அல்ல, அவர் தமிழர் அல்ல, இவர் அது அல்ல, இவர் இது அல்ல சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? எதை வைத்து ஒருவரை தமிழர் என்று நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும்? இல்ல உறுதிட்டு சொல்லதான் முடியுமா? அப்ப குடிங்கிற ஒரு அடையாளம் நமக்கு இருந்தால்தான் அந்த குடியை வைத்து தமிழர் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப ஒரு வேறாக இருப்பது குடி அடையாளம். சரி, தமிழர் வழிபாடை மீட்போம். எல்லா தமிழ் தேசியவாதியும் சொல்றது. யாராவது சொல்லாம இருந்திருக்காங்களா? தமிழர் வழிபாடுகளை மீட்க வேண்டும், தமிழர் ஆன்மீக புரிதலை வந்து தமிழர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும், தமிழருக்கு என்ற ஒரு தனித்துவமான ஒரு கடவுள் கோட்பாடு இருக்கு, எல்லாரும் சொல்றாங்க. குலதெய்வங்கள், குலதெய்வங்கள் தான் நமக்கு முதன்மையான தெய்வங்கள், எல்லா தமிழ் தேசியவாதிகளும் சொல்லுவாங்க. இப்ப குலங்களை குடிகளை எல்லாம் ஒழித்து விட்டு இந்த குலதெய்வத்தை எப்படி காப்பாத்துவீங்க? ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா? குலதெய்வம் என்பது நமது முன்னோர்கள், நமது முன்னோர்களுடைய வழிபாட்டை தான் நம்ம குலதெய்வ வழிபாட்டை கடத்திட்டு வரோம். எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருப்பாங்க. அந்த கோயில் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அது ஏதோ ஒரு காட்டுக்குள்ள, ஒரு ஏதோ ஒரு கிராமத்துல, ஒரு ஓரத்துல, ஒரு ஏரிக்கரை ஓரத்துல ஒரு சின்னதா ஒரு 5-6 சிலைகள் இருக்கும். அதுதான் தமிழர்களுடைய முன்னோர்களை நாம் அங்கதான் வழிபட்டு இருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் தொடர்ச்சியா வழிபட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த குலதெய்வங்களை எப்படி காப்பாத்துவீங்க சாதிகளை எல்லாம் ஒழிச்சிட்டு? அப்ப மறைமுகமாக இந்த சாதி ஒழிப்பு கோட்பாடு எதை நோக்கி நகர்த்துகிறது? சாதி ஒழிச்சிட்டீங்க, நாளையில இருந்து சாதி இல்ல, குலங்களும் இல்லை, குல தெய்வங்களும் இல்லை, தமிழருக்கென்ற வழிபாட்டு முறைகளும் இல்லை. இதானே பெருதெய்வ வழிபாடு மட்டும்தானே இருக்கும். அந்த பெருதெய்வ வழிபாடு நம்ம கிட்ட யாருக்கு? வெளியில இருந்து வந்த ஆரியத்திடம் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போனா கூட அவங்க தான் உள்ள இருக்கிறாங்க. நீங்க வெளியில இருந்து தமிழ் மொழியிலிருந்து வழிபடலாம், ஆனா அதோட முழுக்க முழுக்க அதோடைய அதிகாரம் அங்கீகாரம் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. எப்படி மீட்டெடுப்பீங்க?